அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு எல்லாரையும் பார்த்து. பிரஸ் மீட்ங்கிறது எல்லாரையும் மீட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது வந்து ராஜபுத்திரன் கிரசன்ட் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன். இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அண்ணன் நாதர் ஷார், தம்பி ஷஃபி, பரூக் அண்ணன். இதில் வந்து வெற்றி வெற்றி எங்க வெற்றி கூப்பிடுங்க, வர சொல்லுங்க. அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க, கம்ம கிருஷ்ணபிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா, சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு, லுக்கிங் ஸோ நைஸ். அவங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை படத்தில். அப்படி இருந்தாலும் வணக்கம் வாங்க. இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பணிபுரிந்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட்டு, பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது உங்களுக்கு. All the best, take care. Vetri, I just talking about you, I just told about you, சொல்லிட்டேன். வெற்றி பட நாயகன் நீங்கள், உங்க கூட நடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. எல்லாம் சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பிள்ளையாயிட்டேன். டான்ஸ் ஆட மாட்டேன்னா விட மாட்டேங்க, நம்ம போட்டு சாரி, நீங்கள்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. பட் இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்தில் வந்து போய் அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா, அவ்வளோ அன்பா, எல்லாரும் எங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மளை வந்து வரவேற்காங்க. அதே மாதிரி வந்து என் மேலேயும் பிரியத்தில் இருக்காங்க, தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க. ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமா போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்ம போய் வந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் இன்னும் யாராவது இருக்காங்க, வேற யாரா? தங்கதுரை
தங்கத்துரை comedy
comedy, ஆமா ஆமா ஆமா, தங்கதுரை தம்பி, அது விஜய் டிவி தம்பி. தங்கதுரை இமான்ல இப்ப சொல்லியாச்சு, எல்லாரையும் சொல்லியாச்சு. வாங்க முத்து, மன்சூர் அலிகான் பத்தி சொல்லவே வேணாம், ஒரு அருமையான நடிகர், உங்களுக்கு தெரியும். ஆர்வி உதயகுமார். அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம். I was feeling so happy and young, யூத்தா இருந்த படத்துல எப்படி வந்து மணி என்ன பக்கத்துல நின்னோன்னு எனக்கு வந்து யூத்னஸ் அப்படி தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா? அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பாத்தீங்களா, கொஞ்சம் இந்த உம்மா தானே அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது. அதுக்கு நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அண்ணன் நீங்க எப்படி பாடினீங்கன்னு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ், அவருக்கு thanks சொல்லணும், அவருக்கு அப்புறம் லிவிங்ஸ்டன் சார், லிவிங்ஸ்டன் வந்து குமார், ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துற நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறுவடை நாள்னு படத்தில் வந்து அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ வந்து இந்த முக்கால்வாசி டேரக்டர்ஸ்லாம் 2-3 மீட்டர் போட்டே வந்துடுறாங்க. எல்லாம் ஆக்டராக வராங்க, கேமராமேனாக வராங்க, அப்புறம் காமெடியன் ஆகிறாங்க. இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்க அனைவரையும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சு, இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது, இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிறீங்க என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.